Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல்வாழி. திருப்பாவையர் புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் வேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை கிருஷ்ணனாக வந்து அவதரித்த பொழுது பூமி பிராட்டியே ஆண்டாளாக பூலோகத்திலே பிறந்து அந்த கிருஷ்ணனுடைய அனுபவத்தை அனுபவித்தது தான் திருப்பாவை. திருப்பாவை என்று சொன்னால் அழகியதாய் இருக்கக்கூடிய பாவை. எப்படி என்று சொன்னால் எம்பெருமானுடைய திருக்குணங்களை எப்படி பற்ற வேண்டும் என்பதை தூய தமிழிலே சங்க தமிழ் மாலையாக 30 பாட்டாக ஐயைந்தும் ஐந்துமாக நமக்கு வாரி தந்துள்ள ஆண்டாளுடைய திருவடியிலே விண்ணப்பம் செய்து இந்த பாசுரத்திலே புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, இந்த பாசுரம் முதல் கொண்டு 10 பாசுரங்களிலே ஒவ்வொரு தோழியை எழுப்புகிறார்கள். தோழிகள் எல்லோரும் எம்பெருமானுடைய குணானுபவத்துக்கு துடித்து கொண்டு இருக்காமல் சிலர் உறங்கலாமா என்று சொன்னால் எம்பெருமானுடைய திருக்குணங்களிலே சிலரை என்ன செய்யும் என்று சொன்னால் எம்பெருமான் திருக்குணங்களிலே ஈடுபட்டு நாம் எத்தனம் செய்யக்கூடாது, சுயத்தனம் கூடாது என்று உறங்கிக் கொண்டிருப்பார்களாம். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் பகவத் அனுபவ பிரீதியினாலே துடித்து கொண்டிருப்பார்கள். இப்படி துடித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எழுந்து அந்த உறங்கிக் கொண்டிருக்கிறவர்களை எழுப்பி எம்பெருமானாய் இருக்கக்கூடிய அந்த பெரும் கடலிலே பெரும் ஆறாய் இருக்கக்கூடியதிலே சென்று நீராடுவதற்காக அந்த அவர்களை எழுப்பி கொண்டு வந்தார்களாகினாலே இந்த 10 பாசுரங்களிலே 10 அதிகாரி நிஷ்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் எம்பெருமானையே சதா சர்வகாலம் சிந்தித்திருக்கக்கூடிய தோழியர்களை எழுப்பி கொண்டு செல்வதாக அமைந்துள்ள பாசுரம். பொதுவாக உண்பதனை புக்கு நீ உண்டக்கால் என்று சொல்லி எம்பெருமானுடைய திருக்குணங்களை நல்ல வஸ்துவை தனித்து உண்ணக்கூடாது. அதே மாதிரி எம்பெருமானிடத்திலே சொல்லுகிற பொழுது தொண்டீர் எல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்றார்த்தம் என்று சொல்லி அடியார்களை அழைத்து கொண்டு தான் பெருமாள் சன்னதிக்கு செல்ல வேண்டும். தனித்து சென்று சேவிப்பது என்பது எம்பெருமானுக்கு உகப்பை தராதாகினாலே ஆண்டாள் நாச்சியார் 10 தோழியர்களை எழுப்பி கொண்டு செல்வதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம். இங்கு சொல்லி ஒரு தோழியினுடைய ரொம்ப முக்கியமான தோழி, இவள் கண்ணனுக்கு பிடித்தமானவளாகினாலே இவளை அவசியம் எழுப்ப வேண்டும் என்று முதல் திருமாளிகையிலே சென்று எழுப்புகின்றார்கள். அது அங்கு எது எப்படின்னா அவள் உறங்கி கொண்டிருக்கா. உள்ளே கதவை தட்டின உடனே அவள் என்ன விடிஞ்சா போயிடுச்சு, ஏன் எங்களை எழுப்பீர்கள் என்று உள்ளே இருந்து கேட்க, புள்ளும் சிலம்பினகான், பறவைகள் தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து பறந்து இரை தேடுவதற்காக சிலம்பி இறக்கை அடித்து கொண்டு சிலம்பினகான். புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசிங்கன் பேரரவம் கேட்டிலையோ. புல் அரையன் என்று சொன்னால் புள்ளையுடைய அந்த கருடனாக இருக்கக்கூடிய எம்பெருமான், அந்த கருடன் வாகனமாக இருக்கக்கூடியவன் யார் என்று சொன்னால் ஸ்ரீமன் நாராயணன். அவனுடைய கோவிலிலே அவர்கள் எழுந்து கைங்கரிய பரர்களெல்லாம் விழிசெங்கன் பேரரவம் சங்கை ஊதுகின்றார்கள். விடிய காலங்களிலே அந்த காலத்திலே எல்லாம் மார்கழி மாதம் என்று சொன்னால் கிராமங்களில் கூட அதிகாலையிலே சங்கை ஊதி எழுப்புவார்கள் 4 மணிக்கெல்லாம். அந்த மாதிரி எம்பெருமானுடைய இப்பொழுதும் காரமடை சன்னதிக்கு சென்றோம் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய தாசர்கள் சங்கை ஒழிப்பு கொண்டே இருப்பார்கள். அடியார்கள் வருகிறத பார்த்தோன்னே ஆனந்தத்திலே சங்கை ஒழிப்பார்கள். ஆகினாலே அந்த வெள்ளை விழிசெங்கியன் பேரரவம் கேட்டிலேயோ, அது அரவம் அல்ல, அது பேரரவமாக. ஏனென்றால் ஒருவர் ஒழிக்கவில்லை, எம்பெருமானுடைய சன்னதியிலே அனைவர்களுமாக ஒழிக்கிறார்கள் என்று சொல்லி அப்படியே இதை விடிவுக்கு அடையாளமாக சொன்னார்கள். பிள்ளா எழுந்திராய் பேய் முலை நஞ்சுண்டு. அவள் என்ன செய்தாலாம், மீண்டும் அப்படியே உறங்கி கொண்டு விட்டாளாம். இதை பார்த்த உடனே எம்பெருமானுடைய ஒரு ஆபத்து என்றால் இவள் எழுந்து வருவாள் என்று சொல்லி நீ பேய்முலை நஞ்சுண்டான் என்று சொன்னார்களாம். எம்பெருமான் கண்ணன் பேய்முலை நஞ்சுண்டது தனக்காக, எம்பெருமான் கண்ணனுக்காகவே ஒரு அரக்கியானவள் பூதகியானவள் தன்னுடைய மார்பிலே விஷம் தோய்ந்த பாலை தேக்கி கொண்டு கண்ணனுக்கு மட்டுமே தருவேன் என்று சொல்லி தான் சிந்தனையோடு அவள் நோக்கம் எதுவாக இருந்தாலும் எம்பெருமானுக்கே அதை கொண்ட பாலை கொடுக்க வேண்டும் என்று இருந்து கொடுத்தவளாகினாலே, அதாவது பேச்சு முலை உண்டான் என்று சொல்லி சொன்னார்கள். வஞ்சனையால் வந்த பேச்சு முலையுண்டு அஞ்சன வண்ணனை என்று அனுபவித்தார்கள். அதாவது அது மட்டுமல்ல, எம்பெருமான் பேச்சு முலை உண்ட பொழுது அதாவது பாலை மட்டும் உண்ணாமல் அவருடைய உயிரையும் உண்டானான். பெற்றதாய் போல் வந்த பேச்சு பெருமலையோடு உயிரை வற்ற வாங்கி உண்ட வாயான் ஆகினாலே அதை சொன்னால் இவள் பயந்து கொண்டு எழுந்து வருவாள் என்று சொல்லி சொன்னார்களாம். கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. அப்பேற்பட்ட கண்ணன் நஞ்சுண்டவன் பிழைத்து கொண்டான். அதே நேரத்திலே இன்னொரு அசுரன் என்ன செய்தான் என்றால், அங்கு கிடந்த ஒரு வண்டி சக்கரத்திலே ஆவேசித்து கண் மேலே சென்று அவனை அழித்துவிட வேண்டும் என்று வந்தானாம். அப்பொழுது காலை பாலுக்கழுவது போலே உதறினானாம். உடனே அந்த சகடனானது உதைத்த உதையிலே சென்று இறந்து விட்டானாகினாலே கள்ளச்சகடம் கலக்கலிய கால் ஓச்சினான். சுக்கு நூறாக நொடுங்கும்படியாக அந்த திருவடியை உதைத்தானாம். மற்றவர்களுக்கெல்லாம் எம்பெருமானுடைய திருவடியை பரமன் அடிபாடி பற்ற வேண்டும். அந்த பற்றினோம் என்று சொன்னால் நம்மளை ரட்சிப்பது அந்த திருவடி. ஆனால் எம்பெருமானுக்கே தீங்கு வந்த பொழுது அவனையும் ரட்சித்தது அந்த திருவடியாகினாலே அதை சொல்லுகிறார். கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. எம்பெருமான் எப்பேற்பட்டவன் என்றால் அந்த பைனாகத்திலே பள்ளி கொண்டு வெள்ளமாய் இருக்கக்கூடிய அந்த திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டு துயிலமர்ந்த வித்தினை என்றால் அவர்தான் எல்லாத்துக்கும், அதாவது ஒன்றும் தேவும் உலகமுயிரும் எற்றும் யாதுமில்லாத அந்த பொழுதிலே வித்தாக இருந்து இந்த உலகை பூராம் படைத்து அளித்தவனாகினாலே அதை சொல்லுகிறார். வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் இந்த விடிவு பொழுதிலே அந்த வித்தாய் இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனை உள்ளத்திலே கொண்டு முனிவர்கள் தன்னுடைய எம்பெருமானை அடைய வேணும் என்று துடிப்போடு இருக்கக்கூடிய முனிவர்களும் அவனை மனனம் செய்யக்கூடிய மனனசீலர்களாகிய யோகிகளும் மெல்ல எழுந்து அவர்கள் தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து எழுந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவுக்கு ஏதாவது துன்பம் வரும் என்று அந்த தாயானவள் அமைதியாக மெல்ல எழுவது போலே இந்த முனிவர்களும் யோகிகளும் அதிகாலையில் எழுகின்ற பொழுது ஹரி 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 என்று சொல்லி அந்த ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டுமாம். அப்படி சொல்லுகிற பொழுது அந்த ஆயர்பாடி முழுவதும் ஹரி என்ற சத்தமானது எல்லா இடத்திலும் ஹரி என்று அரவமாக இல்லாமல் பேரரவமாக மாறிவிட்டதாம். அப்பேற்பட்ட அரவம் உனக்கு காதில் உள்ள புகுந்து விளையா உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நீயும் அந்த ஹரியினுடைய நாமத்தை சொல்லி அந்த ஹரியே நமக்கு கண்ணனாக வந்து பிறந்திருக்கின்றான், அவனுடைய திருக்குணங்களை கண்டு அனுபவிக்க நீ வா என்று சொல்லி எழுப்புவது போலே அமைந்தது இந்த பாசுரம். இந்த பாசுரங்களிலே இன்று முதல் இந்த பாசுரம் தொடங்கி 6வது பாசுரம் முதல் 15வது பாசுரம் வரையிலும் எம்பெருமானுடைய திருக்குணங்களை அடியார்களோடு சென்று அனுபவிக்க வேண்டும் என்று அனுபவித்தார்கள். இந்த அடியார்களாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் ஆழ்வாராதிகள் போன்று இருக்கக்கூடிய அடியார்கள். அடியார்கள் நமக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ஆழ்வார்கள் தான். நம்ம ஆழ்வார் தான் தலைமை ஸ்தானத்திலே உள்ளவர். ஆனால் இந்த பாசுரத்திலே, இன்றைய பாசுரத்திலே, முதல் பாசுரத்திலே அற்புதமாக, அதாவது பெரியாழ்வார் போன்று நிஷ்டையுடைய ஒருத்திலே எழுப்பினார்களாம். பெரியாழ்வாரை திருப்பள்ளி உணர்த்துகின்ற பொழுது ஆழ்வார்கள் ஆண்டாளானவள் தனக்கு முந்தின 7 ஆழ்வார்களை முறையாக எழுப்பி தனக்கு பிந்தினதாக இருக்கக்கூடிய மூவரையும் அடைவு தப்பாமல் எழுப்புகின்றார். எப்படி என்று சொன்னால், ஒவ்வொரு பாசுரத்திலும் ஒவ்வொரு ஆழ்வாரை உணர்த்துவதாக அனுபவித்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த பெரியாழ்வாரை திருப்பள்ளி உணர்த்துவதாக வந்தது இந்த பாசுரம். புள்ளும் சிலம்பினகான். அவர் எங்கே இருந்தார் என்று சொன்னால் சதா சர்வகாலமும் நந்தவன கைங்கரியத்திலே இருந்தார். அதனால தான் நந்தவனத்திலேயே பிராட்டியார் அவதரித்தார். ஆகினாலே புள்ளும் சிலம்பின, நந்தவனத்திலே பறவைகளானது சிலம்புகின்றன. புள்ளரையன் கோயில் அந்த கருடாழ்வாருடைய அம்சமாக பிறந்தவராகினாலே அதை சொல்லுகிறார்கள். புல் அரையன் கோவில், அவர் தொழுததாக இருக்கக்கூடிய வடபத்திரசாயி கோயில் அதை சொல்லுகிறார். புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கியன் பேரரவம் கேட்டிலையோ. முதல் முதலிலே அதாவது பாஞ்சசன்யமும் பல்லாண்டு என்று சொல்லி பாஞ்சசன்யத்துக்கு பல்லாண்டு பாடிய ஆழ்வாராகினாலே அந்த சங்கமானது ஒழிக்கின்ற பொழுது அது பேரானந்தத்தை தரும், அதை கேட்டு நீ எழுந்து வர வேண்டும் என்று சொல்லி பெரியாழ்வாரை எழுப்பது போலே அமைந்துள்ளது. புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கியன் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திரா என்று சொன்னார். பிள்ளா என்று சொன்னால் பேதமைத்தனம் உடையவர். எப்பொழுதோ நடந்த அந்த கம்சனுடைய துன்பத்துக்கும் அதே மாதிரி இரணியன் இரணியாட்சசனுடைய துன்பத்தையெல்லாம் எப்போ நடந்தது, வெள்ளம் வந்து போன பிற்பாடு அணை கட்டுவது போலே பெரியாழ்வார் மங்களாசாசனம் செய்தார். ஆகினாலே பிள்ளாய் எழுந்திராய், நீ பிள்ளைத்தனம் உடையவர், உனக்கு எம்பெருமான் தான் இரட்சகன் என்று இருக்க அவனுக்கே பல்லாண்டு பாடினவர் ஆகினாலே அவனை கடகாக கொண்டு நம்மை ரட்சிப்பான் என்று இல்லாமல் நாமே கடகனாக கொண்டு அவனை பல்லாண்டு பாடியவர் ஆகினாலே பிள்ளாய் எழுந்திராய். பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. கிருஷ்ணாவதாரத்திலே அத்தனையும் அனுபவித்தவர் பெரியாழ்வார். பெரியாழ்வார் திருமொழி ஒரு பாகவதத்தினுடைய முழுமையாக நாம் சேவித்ததாக அமையக்கூடியதாகினாலே கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. அங்கு அதாவது வடபத்திரசாயியாக அமர்ந்து கொண்டிருந்தவனுக்குத்தான் இவர் நித்திய புஷ்ப கைங்கரியம் பண்ணினார். ஆகினாலே வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் என்று அனுபவித்தார். ஆகினாலே இது பெரியாழ்வார் போன்று இருக்கக்கூடிய நிஷ்டையுடையவளாக எழுப்பக்கூடிய பாசனமாக அமைந்தது. பெரியாழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலே முழுமையாக ஈடுபட்டதினாலே கிருஷ்ணாவதாரத்திலே நடந்த அந்த அவதாரத்தினுடைய தாம்பு கயிற்றிலே கட்டுண்ண பண்ணியதையும் அனுபவித்து பாடியுள்ளார் பெரியாழ்வார். ஆகினாலே அவர் போன்று இருப்பாள் ஒருத்தியை எழுப்பி எம்பெருமானுடைய குணக்கடலை மூழ்வதற்காக தனியாக செல்லக்கூடாது, அடியார்களுடைய கூட்டத்தோடு செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்த ஆண்டாள் இந்த பாசுரத்திலே ஒரு தோழியை எழுப்பி கொண்டு அடுத்த திருமாளிகைக்கு செல்வதாக அமைந்துள்ளது. இந்த பாசுரம் மிகவும் அற்புதமான பாசுரம். இதை அனுபவத்திலே கொண்டோம் என்று சொன்னால் எப்படி ஐந்தாவது பாசுரத்திலே போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் என்று அனுபவித்தார்களோ அதே மாதிரி எங்கும் தூயமாய் வந்து நாம் தூமல தூவித் தொழச் சொன்னார்கள். இங்கு புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசிங்கின் பேரரவத்தை கேட்டு நாம் எழுந்து அவனுடைய திருவடிவாரத்துக்கு செல்ல வேண்டும் என்று பிரவிற்த்தி செய்து கொள்கிறோம். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். சுடி கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.